கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு புதன் சுக்கிரன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சூரியனும் அவர்களோடு சேர்க்கை பெற்று அபரிவிதமான முன்னேற்றங்களை வாரி வழங்குகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், மிகப்பெரிய அளவிலான பணிச்சுமைகள், மனக்கஷ்டங்கள் என அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடை தாமதங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் புதன் ராகு சூரியன் போன்ற நான்கு கிரக நிலைகள் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். அது மட்டுமில்லாமல் வெகுகாலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகளும் ஒன்று சேர்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகின்றது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கூட எந்தவிதமான சிரமங்களும் தடை தாமதங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் எளிதாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட பன்மடங்கு அதிக அளவில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு.
புத்திக்கு அறிவுக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வி ரீதியான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமான நல்ல மாறுதல்களையும் கண்டிப்பாக சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்ச நிலையிலிருந்து தற்போது வக்ர நிலையிலும் அதன் பிறகு உச்ச நிலையிலும் பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக அமைந்துள்ளது. உங்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பு வாய்ந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் அபரிவிதமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே உங்களுடைய வர்த்தகம், தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் எதிர்கால வளர்ச்சிக்கான முயற்சிகளையும் அற்புதமாக அருமையாக அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் செம்மையாக சிறப்பாக வெற்றிகரமாக கனக்கச்சிதமாக கைகூடுவதால் மிக பெரிய அளவிலான இடர்பாடுகள், தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்த விஷயங்கள் கூட முழுவதுமான மாற்றங்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் மூன்றாமிடமான உபஜயஸ்தானம் நான்காமிடமான சுகஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை நிச்சயமாகவே வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் அமைப்பு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதால் இனி நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நிச்சயமாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் மாற்றிக் கொடுக்கிறார்.
நவகிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக பதினாறாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்திடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் குரு உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய பணியில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தடை தாமதங்களையும் சிக்கல்கள் சிரமங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். இப்படிப்பட்டவர் அபரிவிதமான பலத்துடன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு எல்லாவிதமான பணிகளையும் முன்னதாகவே நன்கு கணித்து நன்கு அறிந்து நன்கு திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சிரமங்கள் சங்கடங்கள் நிறைந்த விஷயங்களை சிறப்பாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்தவிதமான அச்சமும் இல்லாமல் எல்லாவிதமான காரியங்களையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எதிரிகளால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அச்சம் மனகஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் எல்லாம் விலகி எல்லாவிதமான பணிகளையும் அச்சமில்லாமல் துடிப்புடன் துரிதமாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக குருவாரி வழங்குகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு நல்லவைகளாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான இடர்பாடுகள் உள்ளிட்ட மேலும் பல சிக்கல்கள் சிரமங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்கள் கண்டிப்பாகவே நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருந்து வக்ர நிலைக்கு திரும்பி வக்ரம் நிவர்த்தி பெற்று தற்போது விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு புத்துணர்ச்சி, தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, வீரம், விவேகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கின்ற செயல்களை நீங்கள் நினைத்தபடி திட்டமிட்டபடி மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்பழிகள், அவமானங்கள், அவப்பெயர்கள் உங்களை விட்டு விலகும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மிகச் சிறப்பாக செயல்பட போவதால் மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை நீங்கள் படைப்பதற்கான நல்ல ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களை வாட்டிவதைத்துக் கொண்டிருந்த அஷ்டமசனி காலகட்டம் முடிவடைகிறது. என்பது மட்டுமில்லாமல் இப்போதிலிருந்து அஷ்டமசனியின் பாதிப்புகளும் தோஷங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் மறையக்கூடிய இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பகவானின் மாறுதல் என்பது இந்த வாரத்தில் இருந்தே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமைகள் குறைந்து மறையும். குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அடிக்கடி ஏற்பட்டுக் கொண்டிருந்த பதட்டமான நிலை, படபடப்பான நிலை, மனக்குழப்பமான நிலை, தடுமாற்றங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய வருமான உயர்வுகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. எச்சரிக்கையுடன் செயல்பட்டு உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. வியாபாரத்துறை, தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகளாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கும் ஆற்றல்களை உங்களுக்கு சனி அள்ளி கொடுக்கிறார். அஷ்டம சனியின் பிரச்சனைகள் அனைத்திற்கும் விடிவுகாலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே நல்ல முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் இருந்தே உங்களுக்கு நிறைந்து உண்டு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும். பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு நேர்த்திக்கடன்கள் மற்றும் பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.